அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்ன, அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் 3ஆம் தேதி வரை உள்ள காலகட்டங்களில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும், மிதுனத்தில் செவ்வாயும், சிம்மத்தில் சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. கன்னியில் சுக்கிரன் நீச்சம் பெற்றும் கேதுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி வக்ரம் பெற்றும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 3 10க்குரிய சுக்கிரன் கேதுவோடு தனஸ்தானத்தில் இணைந்திருக்கிறாருங்க. செவ்வாய் பலம் பெற்று 11ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது நல்ல ஒரு யோகமான அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால நீங்கள் என் கனவு கண்டது ஆசைப்பட்டவை அனைத்துமே சிறு முயற்சியிலேயே நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக அமையிருக்குதுங்க. நீங்கள் நினைத்ததை வெற்றிகரமாக செய்து முடித்து வெற்றி காண இருக்கீங்க. இதனால் உங்களுடைய மனதில் எதிர்பாராத ஒரு நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. அதே போல் சகோதரர் வழியில் உதவிகள் கிடைக்க இருக்குது. தனவரவு நன்றாக இருக்கும் என்பதால பண சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. உறவினர் மூலமாக பணம் பெறுவீங்க. பத்திரிகை, தகவல் தொழில்நுட்ப துறையில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான வழிகள் பிறக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கொடுக்குங்க. நீங்கள் என்ன மாதிரியான கல்வியை படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்குது. குறிப்பாக கல்வியில் வெளிநாடு சென்று பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பல வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. இது மட்டும் இல்லாம சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய சுப பார்வையும் உங்களுடைய ராசிக்கு கிடைப்பது சில நன்மைகளை உங்களுக்கு அளிக்க இருக்குதுங்க. சுக்கிரனும் அனுகூலமாக இருப்பாருங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் கிடையாதுங்க. குடும்பத்தில் ஒற்றுமை நிலவுங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. செலவுகள் அதிகமாக இருப்பினும் சமாளிப்பதில் எந்தவித பிரச்சனையுமே இருக்காது. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க.
கலத்திரஸ்தானத்தில் சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை உள்ளதால மனைவியினுடைய உடல் நலன் பாதிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதுங்க. அதனால் அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் ராகு சேர்ந்திருப்பதால உஷ்ண சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. சரும உபாதைகள் கவலையளிக்குங்க. வாக்குஸ்தானத்தில் கேது இருப்பதால் பேச்சில் நிதானம் அவசியம். குரு பகவான் சிறந்த சுபபலம் பெற்று திகழ்வதால் திருமண முயற்சிகளுக்கு மிக மிக அனுகூலமான ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மிக நல்ல வரன் அமையுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மழலை பேரு கிடைக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த வாரத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே போல் சிம்ம ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிகவும் அனுகூலமான ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய உழைப்பையும் திறமையையும் பாராட்டுவாங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப பலருக்கு ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்குங்க. வெளிநாடு செல்ல விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்காக நீங்கள் முயற்சிக்கலாங்க. வேலை விசா, அதாவது வேலையும் விசா இரண்டுமே கிடைக்குங்க. இருந்தாலும் வேலை சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. மீனத்தில் ராகு சூரியன் இணைந்திருப்பதால் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை என்று இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. சிம்மராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அஷ்டமஸ்தானம் எனப்படும் 8ஆம் இடத்தில் சூரியன் ராகு இருப்பதால அடிக்கடி வெளியூர்களுக்கு செல்ல நேரிடுங்க. அலைச்சல் அதிகமாக இருப்பினும் அதற்கேற்ற விற்பனையும் லாபமும் மன நிறைவை அளிக்குங்க. ஏற்றுமதி துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க. கேதுவினுடைய நிலையினாலும் அஷ்டம ராகுவினாலும் பங்குதாரர்களிடையே கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. புதிய முதலீடுகள், விஸ்தரிப்பு திட்டங்கள் ஆகியவற்றை ஒத்தி போடுவது நல்லது. சிலருக்கு வர்த்தக சம்பந்தமாக வெளிநாடு ஒன்றிற்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. கூடுமான வரைக்கும் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது நல்லதுங்க. முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவியர்களுக்கு செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறை கிரகங்கள் அனுகூலமாக நிலை கொண்டிருப்பதால் பாடங்கள்ல மனம் ஈடுபடுங்க. கிரகிப்பு திறனும் நினைவாற்றலும் குறையாது. ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு சூரியன் ராகு ஆகிய கிரகநிலைகள் காரணமாக தோஷம் ஏற்பட்டுள்ளதால் வீண் அலைச்சல்கள், இரவில் நீண்ட நேரம் கண் விழித்து படிப்பது, தகாத மாணவர்களுடைய நட்பு ஆகியவற்றை தவிர்ப்பது அவசியங்க. ஆரோக்கியத்திலும் சற்று கவனமாக இருங்க. விளையாட்டுகள், போட்டிகள் ஆகியவற்றின் போது விழிப்புடன் இருக்க வேண்டுங்க. ஏனெனில் சிறு விபத்துகள் ஏற்படக்கூடும் என கிரக நிலைகள் எச்சரிக்கும் பட்சத்தில் இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. சிம்மராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக நீடிக்குதுங்க. இருப்பினும் வயல் பணிகளில் சற்று கடினமாகவே இருக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் அதிகமாக விரயமாகுங்க. சூரியன் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் உள்ளதால பழைய கடன்கள் கவலை அளிக்குங்க. கூடுமான வரைக்கும் பணம் சிறிது கைக்கு கிடைத்தாலும் கடனை அடைப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் நிலைகளினாலே இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு நன்மைகளே அதிகமாக ஏற்பட இருக்குதுங்க. இந்த வாரத்தில் 3 மற்றும் 4வது நாட்கள்ல உடல் ஆரோக்கியத்தில் சிறு பின்னடைவு ஏற்படலாங்க. உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. அஷ்டம ராசியில் ராகு இருப்பதால சிறு சிறு விபத்துகள் ஏற்படக்கூடுங்க. இதனால் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. குறிப்பா இரவு நேரங்களில் தனியே செல்வதையும் வாகனம் ஓட்டுவதையும் தவிர்ப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சூரியன் ராசியில் இருப்பது பலம்தான் என்றாலும் கூட கோல்சார ரீதியாக ராசியில் புகும்போது சில தொல்லைகளை தர செய்வாருங்க. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாங்க. 7ஆம் இடத்தில் உள்ள சனி பலமாக இருப்பதால் கணவன் மனைவி உறவுகளுக்குள் விட்டு தந்து செல்ல வேண்டும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமைகள்ல சிவாலய வழிபாடும் பைரவ வழிபாடும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்.